ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
ரயிலில் பயணித்த மாணவி தூங்கிக் கொண்டிருந்த போது பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபரை சக பயணிகள் பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. விஜயவாடாவில் இருந்து Visakhapatnamத்திற்கு புறப்பட்ட ரயிலில் பயணித்த ஒரு மாணவி நள்ளிரவு இரண்டு மணியளவில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அதே ரயில் பெட்டியில் பயணம் செய்த ஆண் பயணி ஒருவர் அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் திடுக்கிட்டு எழுந்த அந்த மாணவி அலறி அடித்து சத்தம் போட்டுள்ளார். இதையடுத்து பயத்தில் அந்த மர்ம நபர் அங்கிருந்து உடனடியாக தப்பியோடினார். மாணவியின் சத்தத்தை கேட்ட சக பயணிகள் எழுந்து அந்த மர்ம நபரை தேடினர். அவர் வேறு ஒரு பெட்டியில் எதுவும் தெரியாதது போல ஒளிந்திருந்ததை கண்ட பயணிகள் அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பிறகு அவர் Visakhapatnamத்தில் ரயில்வே காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து மாணவர் சங்க பிரதிநிதிகள் கூறுகையில், ரயில்வே ஊழியர்கள், அதிகாரிகள் ஆகியோர் பயண டிக்கெட் கொடுப்பது, பயணிகளிடமிருந்து டிக்கெட்டுகளை வாங்கி பரிசோதிப்பது ஆகியவற்றை மட்டுமே தங்களுடைய கடமையாக செய்கின்றனர். பயணிகளின் பாதுகாப்பு, குறிப்பாக பெண் பயணிகள் பாதுகாப்பாக பயணிக்கிறார்களா என்று குறித்து அவர்கள் கவனிப்பது கிடையாது. இந்த நிலை மாற வேண்டும் என்று தெரிவித்தனர்.